சிம்பிளாக ஹெல்த்தியாக கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் ஜவ்வரிசி நாட்டு சர்க்கரை payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி இதை வந்து மூணு மணி நேரம் நம்ம ஊற வச்சிடணும். ரெண்டு வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ஆப்பிள், திராட்சை கூட போட்டுக்கலாம். நெய் போட்டுட்டு முதல்ல முந்திரி திராட்சையை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதுலேயே வந்து பாதாம், பிஸ்தா, சிரோஞ்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போது இந்த பழத்தையும் போட்டுட்டு இந்த நெய்லேயே நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஓரளவுக்கு கிறிஸ்பியாக வரும். இந்த ஸ்டேஜில் ஜவ்வரிசியும் போட்டு ஒரு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா அரை லிட்டர் பால் ஊற்றணும். நீங்கள் பாலும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி கூட ஊற்றிக்கலாம். பால் பிடிக்கலைன்னா தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இல்லை இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம நாட்டு சர்க்கரையும் தண்ணியும் ஊற்றிட்டு இதை கரைச்சி எடுத்துக்கணும். இது ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். ஜவ்வரிசி ஊற வச்சதுனால அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இந்த ஸ்டேஜில் ஃப்ளேவருக்கு ஏலக்காய் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த சிரப் ஊற்றணும். வெல்லமாக இருக்கட்டும், கருப்பட்டியாக இருக்கட்டும், நீங்கள் அடுப்பை ஆனில் வச்சுட்டு ஊற்றுனீங்கன்னா திரிஞ்சிடும். ஃபைனலாக வறுத்த முந்திரி திராட்சையை போட்டுட்டா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் ரெடி ஆகிடும்.